அன்பான மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் வந்து இப்போ சூப்பராக போயிட்டுருக்கு இல்லையா? அதில் வந்துட்டு அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். நம்மளோட விஜய் வந்து நர்மதாவுக்கு ஃபங்க்ஷன், அதனால் வந்து தாத்தாவை வந்து வாங்க தாத்தா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருப்பாரா என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரில. தாத்தா வந்து இன்றைக்கி ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு, ஷூட்டிங்க்கு வந்திருக்காரு. புது வீட்டில் இருக்கார். விஜயும் காவேரி தங்கியிருக்கிற வீட்டில் அவர் வந்து ஸ்டே பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான். அங்கேருந்து தான் வந்து நிறைய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறது. தாத்தா வந்து வந்தாலே அவர் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுவார் அப்படிங்கிறதான். ஆனால் இங்கே வந்து 2 நாள் 3 நாள் தங்குவாரா இல்லை உடனே ஃபங்க்ஷன் முடிஞ்சோடனே போயிடுவாரா அப்படின்னு சொல்லி தெரியல. நர்மதாவுக்கு தான் ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. குமரனோட அம்மாவிலேருந்து தாத்தாவிலேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க. அடுத்தடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக இன்ட்ரெஸ்ட்டாக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஆனால் தாத்தாவுக்கும் விஜய்க்கும் இதில் கான்வர்சேஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு ஆவலாக நான் வெயிட் பண்ணுறேன் அப்படிங்கிறது தான். தாத்தாவுக்கும் விஜய்க்குமான நிறைய விஷயங்கள் வந்து சூப்பராக வந்து மக்கள் மத்தியில் வந்து பேசப்பட்டிருக்கு இல்லையா? அதனால் வந்து நம்மளோட தாத்தாவுக்கும் விஜய்க்கும் எந்த மாதிரி டைலாக்கு ட்ராக்கெல்லாம் கொண்டு போயிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். முக்கியமாக விஜயோட டிஷர்ட் செம்மையாக இருக்குங்க. அந்த ரெட் கலரு இப்போ போட்டிருக்கிறது, அதுக்கு முன்னாடி ஒரு டிஷர்ட் போட்டிருந்தாரு, எல்லாமே செம்மையாக கலக்குறாரு அப்படிங்கிறது தான் சூப்பர்.